அம்மா, அப்பா, அக்கா, பௌஷி, பாப்பா. சத்தமாக சொல்லு. பாப்பா, பாப்பா. பேப்பா இல்லை, பாப்பா. ஏய், நேராக சொல்லு. பாப்பா. ஆ, சாப்பிட்டியா? சாப்பிட்டி? அங்கே பார்த்து சொல்லு. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? பீஸாவா? தோசை. ஆ, எத்தனை சாப்பிட்டீங்க? சொல்லு சொல்லு. எத்தனை சாப்பிட்ட? ஒன், ஒன், ரெண்டா? ஒன். டாக், டாக்னா என்ன? டாக் சொல்லு. டாக், டாக். டெடி. ஆ, அம்மா. அம்மா எங்கே இருக்கேன்? அம்மா எங்கே இருக்கணும்? ஆ, சரி. பௌசி பாப்பா எங்கே இருக்காங்க? ஆ, குட். பாய் சொல்லிடுங்க. பாய். ஃப்ளைங் கிஸ் கொடுங்க. குட் மார்னிங் எப்படி சொல்லணும்? Good morning. Hi சொல்லுங்க. ஹாய். அப்புறம் என்ன சொல்லணும்? கண் எங்கே இருக்குது? ஏய், மூக்கு எங்கே இருக்குது? மூக்கு. வாய் எங்கே இருக்குது தங்க பிள்ளைக்கு? ஐ, அது நாக்கு. நாக்கு. முடி எங்கே இருக்குது? முடி. பௌசி பாப்பா, முடி எங்கே இருக்குது? ஏய், காது எங்கே இருக்குது? கம்மல் எங்கே போடணும்? கம்மல் எங்கே? அங்கே போடணும். பாப்பு வளையல் எங்கே? ஏய், ட்ரெஸ் எங்கே போட்டிருக்காங்க? ட்ரெஸ் எங்கே? ஆ, சூப்பர். Thank you சொல்லிடுங்க. அக்கா ட்ரெஸ்ஸா? Thank you சொல்லுங்க. Thank you. வணக்கம் சொல்லுங்கள். வணக்கம் எப்படி சொல்லணும்? ஆ, அதான் வணக்கமா. தலையில் கை வச்சு இப்படி சொன்னால் வணக்கம். பாய் பாய் பபாய் சொல்லுங்கள். பாய். ஆ, சரி.